Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் வந்து மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 28ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை தான். ஆனால் கிழமை சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நாளை நாள் என்ன பரிகார வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ சனி பயிற்சி அப்படிங்கிறது இப்போ தான் நடந்து முடிந்தது. அந்த சனி பயிற்சி நடந்து முடிந்ததுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேருக்கு சனினால் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு சிலருக்கு சனினால் சனி தோஷம் பிடிக்கிற மாதிரி ஏழரை சனி அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு சிலருக்கு அஷ்டம சனி, கண்டக சனி அந்த மாதிரி இருக்குது. இப்படி சனி பிடிச்சு சனினால் பாதிப்பு உண்டாயிருக்கக்கூடிய ராசிக்காரங்க சனியுடைய பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு சனி பரிகாரமானது செய்யணும். அந்த சனி பரிகாரம் நாளைய சனிக்கிழமை செய்யறது ரொம்ப உகந்தது. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சனி பகவானுக்கு ஒரு எல் தீபம் போட்டு சனி பகவானை வழிபாடு செய்தாலே உங்களுக்கு சனி பிடிச்ச அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து குறையும். அதனால் சனிக்கிழமை வந்து கண்டிப்பாக வந்து பரிகாரம் செய்ய மறக்காதீங்க. இந்த முக்கியமான நாளைய சனிக்கிழமை நவக்கிரகங்கள் வந்து இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளைய சனிக்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். சனிக்கிழமை நாளை நாள் உங்கள் ராசிக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா உங்களுக்கு பொருட்கள் வாங்குறதுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கிறது தேவை. அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் பொருட்கள் வாங்கினா அது நிலைக்கும். இது வரைக்குமே இந்த ஆண்டு பிறந்ததுலேருந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள்னு எதுவும் பெரும்பாலும் வந்ததில்லை. ஆனால் நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளாக வந்திருக்கு. அதனால் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறது இல்லை பொருட்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுறது வாங்குறது அதெல்லாம் நாளை நாள் பண்ணலாம். அதுக்கு நாளை நாள் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ரொம்பவே அதிர்ஷ்டமான ஒரு நாள். அதே போல் உங்ககிட்ட நிறைய பேர் விவாதங்கள் பண்ணி சண்டையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்களே, அந்த மாதிரி சண்டை போட்டு விவாதங்கள் பண்ணவங்க நாளை நாள் உங்ககிட்ட வரமாட்டாங்க. அந்த மாதிரி நாளை நாள் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிர்ஷ்டம் வந்து இருக்குது. அதே போல் நாளை நாள் நிறைய வந்து பொறுப்புகள் வந்து இருக்கணும். நாளை நாள் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் இருக்கும்போது இதை பண்ணும் அதை பண்ணும் அப்படின்னு இத்தனை நாள் யோசிச்சிங்கள, அதை எல்லாமே நாளை நாள் பொறுப்புகளோடு பண்ண ஆரம்பிக்கணும். காலையில் எந்திரிச்சு நைட்டு வரைக்குமே பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயங்களும் பொறுப்போடு செய்யணும். அப்படி செய்ய செய்ய உங்களுக்கு நாளை நாள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியாகும். அதே போல் உங்கள் கூட உடன் இருப்பவர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கள மாதிரி இருக்கக்கூடியவங்களை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். இது வரைக்கும் அவங்கள பற்றி புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பீங்க. ஆனால் நாளை நாள் கண்டிப்பாக அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை விட மெயினான ஒரு பாயிண்ட் என்னன்னா, கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே நெருக்கமானது நிறைய ஏற்படுங்க. இது வரைக்கும் உங்களுக்குள்ள விவாதங்கள் நிறைய ஏற்பட்டு அந்த விவாதங்களால் ஒரு கட்டத்தில் வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி யோசித்த உங்கள் நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் மாறப்போகுது. கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே அந்த மாதிரி ஒரு அந்யோன்ய நாளை நாள் பிறக்க போகுது. அதே சமயம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நாளை நாள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தனவரவு நிறைய கிடைக்க போகுது. தடைப்பட்ட தனவரவும் கிடைக்க போகுது, நாளைக்கான தனவரவும் கிடைக்க போகுது. நாளை நாளே வியாபாரம் செய்கிறவங்களுக்கு தனவரவு நேர்ந்த நாளாக கருதப்படுது. எதிர்பாராத சில பயணங்கள் நாளை நாள் உண்டாகும். அந்த மாதிரி பயணங்கள் உண்டாகிறது கண்டிப்பாக நாளை நாள் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வந்து ஒரு அனுபவம் தான். அந்த மாதிரி பயணங்கள் செய்யும் போது அதில் உங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். அதனால் பயணங்கள் நாளை நாள் எதிர்பாராமல் இருந்தால் அந்த பயணங்களை எடுத்துக்கோங்க. உத்தியோகத்தில் கூட பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் இருந்தாலும் அதற்கேற்ப அமைதியோடு நீங்கள் இருந்தீங்கனாவே உங்களுக்கு உத்தியோகத்தில் நாளை நாள் எல்லா வேலைகளையும் முடிக்க முடியும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு ஒரு விதமான அதிர்ஷ்டம் இருந்த நாள் என்று சொல்லலாம். இந்த அதிர்ஷ்டம் இருந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளநீலம், அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. இளநீலம் ஆடை அணிந்து வடக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை நீங்களும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி, எதிர்பாராத சில அலைச்சல் உண்டாகும். தம்பதிக்குள் நெருக்கம் மேம்படும்.
ஆதரவு நாளை நாள் உண்டாகும். சகோதரர்கள் வழியில் மனம் மகிழ்ச்சி அடையும். நாளை நாள் உங்களுக்கு நெருக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். வாதங்களை மட்டும் மற்றவங்க கிட்ட தவிர்க்கணும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு சப்போர்ட்டான ஒரு நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு அனுபவம் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய வேலையில் கிடைக்கும். வேறுபாடுகள்லாம் நிறைய உங்களுக்குள்ளே இருக்கிறது நீங்கும். மொத்தத்தில் நாளை நாள் கலகலப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு உதவிகளும் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் சேரணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சேர்த்துக்க முடியும். அடுத்ததாக மிதுன ராசி. எதிராக செயல்பட்டவர்கள் பற்றி புரிந்து கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். அனுபவம் உங்களுக்கு வெளிப்படும். புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் நாளை நாள் பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் நாளை நாள் கண்டிப்பாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கடகராசி. சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல் நாளை நாள் உண்டாகும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். ஆக்கப்பூர்வமாக எதுக்கும் நாளை நாள் முடிவு எடுக்கக்கூடாது. குழப்பங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமை இருக்கணும். வேறுபாடுகள்லாம் அகல்வதற்கு கொஞ்ச நாளை நாள் அவசரப்படாமல் இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக சிம்மராசி. நாளை நாள் உறவினர்கள் வழியில் பொறுமையோடு செயல்படணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். அதனால் ஆடம்பர செலவு பண்ணாமல் குறைத்து கொள்வது நல்லது. நாளை நாள் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அவசரமாக எதுலேயும் போகக்கூடாது. மீறி போனீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நாளை நாள் எது செய்தாலும் அந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி சிந்தனை அதை பற்றி வேண்டும். மாற்றங்கள் நிறைய நாளை நாள் இருக்கிறதுனால அவசரப்படக்கூடாது. முயற்சிகள் ஒவ்வொன்றா பண்ணுங்க. என்ன தடை வந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் கை கூடும். அடுத்ததாக துளாராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். செயல்பாடுகளில் ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். நாளை நாளே உங்களுக்கு ஒரு அன்பாக இருக்கிற மாதிரி கலகலப்பான நாளாகவும் இருக்கும், சப்போர்ட்டான நாளாகவும் இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நாளை நாள் வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி திறமைகளை வெளிப்படுத்திக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய புகழை கொடுக்கும். சிந்தனையோடு இருக்கணும். அதுவும் இறை சார்ந்த சிந்தனையோடு இருக்கணும். அதே போல் வங்கி பரிவர்த்தனைகளில் விழிப்புணர்வோடு இருக்கணும். எதையும் நம்பாமல் நீங்களே எல்லாம் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக மகர ராசி. கருத்து வேறுபாடுகள் குறையும். மூத்த சகோதரர்கள் வகையில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பணிகளில் சில மாற்றமான சூழல் அமையும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு ஓரளவு நன்மை நேர்ந்த நாள் தான், பெருசாக பிரச்சனை எதுவும் இல்லை.
அடுத்ததாக கும்பராசி. மனதளவில் தன்னம்பிக்கை நாளை நாள் வேண்டும். வியாபார நிமித்தமாக சில நுட்பங்கள்லாம் அப்போ தான் நீங்கள் அறிந்து வெற்றியை பெற முடியும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுப்பறியான சூழல் மறையும். ஓய்வுகள் நாளை நாள் எடுக்கணும். இல்லைனா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். நாளை நாள் முன்னேற்றமும் உண்டாகும், இழுப்பறிகளும் மறையும். அந்த மாதிரியான நாள். அடுத்ததாக மீனராசி. புதிய துறை சார்ந்த அறிமுகம் வந்து ஏற்படும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். பணிகளில் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். கொஞ்ச நாளை நாள் சலனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எதில் நீங்கள் இது பண்ணாலும் அதில் எதிர்ப்பு இருந்ததுன்னா அந்த எதிர்ப்பை நீக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்ணாதான் உங்களுக்கு எதிர்ப்பு எல்லாமே போகும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு நாளை நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.